அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ஒரு தடவை மட்டும் பண்ணால் போதும், உங்களுக்கு பலன் நிச்சயமாக அதுவும் நிரந்தரமாக கிடைக்கும். அப்படி ஒரு சக்தி இந்த வசிய எந்திரத்துக்கு இருக்குது, அதாவது இந்த வசிய முறைக்கு இருக்குது. இது பெண்கள் பயன்படுத்தலாம், ஆண்கள் பயன்படுத்தலாம். பிரிந்திருக்கும் நபர்கள், பிரிந்து போகிற சூழ்நிலையில் இருக்கிற நபர்கள், கணவன் மனைவி இடையே பிளவு, மனதளவிலும் உடலளவிலும் பிரிஞ்சு இருக்காங்கனாக்கா பண்ணலாம். ஒருதலை பட்சமாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம். காதலிச்சுட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க பண்ணலாம். இது உங்களுடைய நண்பர்களுக்காகவும் பண்ணலாம், பெண் பெண்ணுக்காகவும் ஆண் ஆணுக்காகவும் செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் மட்டும் இந்த முறையை பயன்படுத்த வேண்டாம், பலன் தராது. இதற்கு குறிப்பிட்ட நாளில் பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா கிடையாது. குறிப்பிட்ட இடத்துல தான் பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா கிடையாது. குறிப்பிட்ட நேரமும் கிடையாது. உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ, எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, சின்ன பேப்பர், உங்கள் மொபைல் சைஸில் பாதி இருந்தால் கூட போதும். ஒரு பிளாக் கலர் பேனா எடுத்துக்கோங்க. கொடுத்துருக்கிற இந்த பதிவில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நீங்கள் நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிக்கோங்க. பெயர்கள் கீழே போடுங்க. அது பெயர்கள் எப்படி போடணும்னு எந்திரம் வரும்போது சொல்கிறேன். எழுதி முடிச்சப்பறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு நாள் இரவு மாத்திரம் உங்கள் தலையணை கீழே வச்சு படுத்துருங்க. மறுநாள் எந்திரிச்ச உடனே இதை ஒன்று எரிக்கலாம் அல்லது புதைக்கலாம். எரிச்சிங்கனாக்கா சாம்பலை கால் படாத இடமா பார்த்து போட்டுருங்க. அல்லது புதைக்கிறதா இருந்தால் கால் படாத இடமா பார்த்து சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. உடனே பலன் உங்களுக்கு கிடைக்கும். அன்றைக்கி நைட்டே ரிசல்ட் தெரியும், மறுநாளே ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இடம் தான் ஒரு நீளமான பாக்ஸ், அது நடுக்குள்ளே ஒரு கோடு போடுங்க. ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்ட் சைடு மேலே அயன் மூணு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, தலைகீழ அது அயன். அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அயன், அதுக்கப்புறம் நடுவில் நம்பர் போடுங்க 96315 லெஃப்ட்லேருந்து ரைட்டு. அது கீழே 01298 ரைட்லேருந்து லெஃப்ட் போட்டு நம்ருத் போட்டு பேர்கள்லாம் கீழே போட்டுருங்க. ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே, பெண்ணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே, ஆணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே. இப்படி எழுதி முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும்.